Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வை நோக்கி T N P S C group two and group four படிக்கிறவங்களுக்கான test பேட்ச்க்கான details தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எக்ஸாமுக்கு கண்டிப்பாக நான் வந்து அரசு பணி தேர்வை கண்டிப்பாக கிளியர் செய்து அரசு பணியை வாங்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து ஷெட்யூல் போட்டு படிச்சுட்டு தொடர்ந்து நடப்பு நிகழ்வுகளையும் நோட் பண்ணி படிச்சிடுவாங்க. அதுதான் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கடைசி நேரத்தில் கை கொடுக்கும். நடப்பு நிகழ்வுகளிலிருந்து அதிகமான கேள்விகளும் கேட்கப்படுகிறது இப்போது தற்போது வரக்கூடிய ஒவ்வொரு பரீட்சைகளிலும். அதனால் அதற்கும் அதிகப்படியான கவனம் கொடுங்கள். வாங்க, இது என்ன டெஸ்ட் பேட்ச்ன்றதை பார்க்கலாம். தேர்ட்டி டேஸ் பாலிட்டி கம்ப்ளீட்டட், அதாவது முப்பது நாளுக்குள்ளே பாலிட்டியை எப்படி கம்ப்ளீட் பண்ண போகிறது அப்படின்றத இன்றைக்கான ஷெட்யூல், அதை பற்றி பார்க்கலாம். Don't wait for the opportunity, create it. வாய்ப்பு எப்போ வரும் அப்படின்றத காத்துட்ருக்காத. அதாவது இந்த நேரத்துக்கு எனக்கு வரும், இந்த வேலையெல்லாம் நான் முடிச்சிட்டேன்னா எனக்கு நேரம் கிடைக்கும், அப்போ நான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் கிடைக்கிற வாய்ப்புக்காக காத்திருக்காம டெய்லி நீயாவே உருவாக்க பழகு அப்படின்ற மாதிரி இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். பேட்ச் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, இந்த பாலிட்டி பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மண்டே ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட் டைமிங் ஈவினிங் எட்டு மணிக்கு. டெய்லி டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். One to one interaction with mentors, அதாவது உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா மென்டார் கூட ரெண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுப்போம், அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் அந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். தேர்வு அனைத்தும் பிடிஎஃப் வடிவில் குறிப்பிட்ட நேரத்தில் தங்களுக்கு வழங்கப்படும். அதாவது ஒரு தேர்வுக்கு நீங்கள் வந்து இன்றைக்கி எழுதுறீங்க, இன்றைக்கி இந்த சிக்ஸ்த்து பாலிட்டி டெஸ்ட் இருக்குது அப்படின்னா இன்றைக்குரியதை வந்து நம்ம பிடிஎஃப் வடிவில் ஃபஸ்ட்டு வந்து கொஷின் பேப்பர் சென்ட் பண்ணிடுவோம். அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு ஆன்சர் ஷீட் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை வச்சு ஆன்சர் எழுதி பார்த்துட்டு கரெக்டாக இப்போ கொஷினை வச்சு ஆன்சர் எழுதிட்டு ஆன்சர் ஷீட்டை பார்த்து நீங்கள் திருத்திட்டு எத்தனை மதிப்பெண்கள்னு பார்க்கணும். இப்படி தான் தேர்வை எழுதணும். இந்த தேர்வுகளை கலந்து கொள்பவர்களுக்கு கடைசி ஐந்து வருடங்களுக்கான T N P S C group two and ஃபோர்க்கான வினாத்தாள் தொகுப்பு வந்து நம்ம கொடுப்போம். பொதுத்தமிழ் கவர்மெண்ட் மெட்டீரியலுமே இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். தேர்வு அட்டவணை குறித்து பார்க்கலாம். இருபத்தி ஏழாம் தேதி சிக்ஸ்த்து பாலிட்டி தேர்வு நடைபெறும். இருபத்தி ஒன்பதாம் தேதி செவன்த்து பாலிட்டி. மொத்த கேள்விகள் ஒவ்வொரு தேர்விலையுமே ஐம்பது ஐம்பது கேள்விகள் இருக்கும். முப்பத்தி ஒன்றாம் தேதி எயித்து ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது, குடிமக்களும் குடியுரிமையும், சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல் பாடம் தேர்வு. இதில் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறதுன்னு சொல்லக்கூடிய இந்த முதல் பாடம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாடம். அடுத்தது இரண்டாம் தேதி எயித்து ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் மீதம் இருக்கக்கூடிய இரண்டு பாடங்கள், மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் நீதித்துறை. நீதித்துறை பாடம் ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டியது. முக்கிய ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும், மற்றதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த லெசனையுமே நம்மளால் ஒமிட் பண்ண முடியாது. நாலாம் தேதி நைன்த் ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, தேர்தல் அரசியல் குழுக்கள் மற்றும் அழுத்த குழுக்கள் மற்றும் மனித உரிமைகள் இந்த பாடங்கள் தேர்வு. ஆறாம் தேதி நைன்த் ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் அரசாங்கங்களின் வகைகள், உள்ளாட்சி அமைப்புகள், சாலை பாதுகாப்பு தேர்வு. எட்டாம் தேதி டென்த் ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் இந்திய அரசியல் அமைப்பு, நடுவண் அரசு, மாநில அரசு இந்த மூன்று பாடங்களும் தேர்வு.
பத்தாம் தேதி டென்த்து ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, இந்தியாவின் சர்வதேச உறவுகள் பாடம் தேர்வு. பன்னிரெண்டாம் தேதி லெவன்த் ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், உள்ளாட்சி அரசாங்கம். ஒவ்வொரு தேர்வுக்குமே இரண்டு இரண்டு நாட்கள் வந்து உங்களுக்கு கேப் இருக்கும். அதாவது ஒரு நாள் முழுசாக, அடுத்த நாள் ஈவினிங் தான் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ வந்து ஒரு நாளைக்கு ஒரு பாடம் படித்தா கூட நீங்கள் இந்த தேர்வை ஈஸியாக எழுத முடியும். பதினான்காம் தேதி சமூக நீதி பாடமும் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி பாடமும் தேர்வு. இந்த பாடம் ரொம்ப ஒரு முக்கியமான பாடம். யூனிட் நைன்லேயும் உங்களுக்கு கவர் ஆகும். இதில் ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கேட்டிருக்காங்க. பதினாறாம் தேதி தமிழகத்தில் அரசியல் சிந்தனைகள் மற்றும் இந்திய அரசியலமைப்பு பாடம் தேர்வு. இந்திய அரசியலமைப்பு ஆறாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு மூன்று வகுப்புகளிலுமே இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற பாடம் வந்து இடம்பெறும். பதினெட்டாம் தேதி டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாலிட்டி சட்டமன்றம் மற்றும் ஆட்சித்துறை தேர்வு. இருபதாம் தேதி டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் இந்திய நீதித்துறை, இந்தியாவின் கூட்டாட்சி தேர்வு. இருபத்தி இரண்டாம் தேதி வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் இந்தியாவின் நிர்வாக அமைப்பு மற்றும் தேச கட்டமைப்பின் சவால்கள் பாடம் தேர்வு. இருபத்தி நான்காம் தேதி ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று நடக்கும் மற்றும் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் டூ இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்கும். இதோட நீங்கள் டோட்டலாக வந்து பாலிட்டி லெசன் வந்து டோட்டலாகவே கவர் பண்ணிடலாம். ஸோ வந்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே பாலிட்டி லெசன்ஸ் ஈஸியாக கவர் பண்ணிடலாம். இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி தொடர்ந்து லாஸ்ட் வரைக்கும் டெஸ்ட் அட்டன் பண்ணும் பட்சத்தில் நீங்கள் ஈஸியாக பாலிட்டியை கவர் பண்ணிடலாம். இதே ஷெடியூலில் அடுத்து என்ன பண்ணணும், திருப்பி அடுத்த மாதத்துக்கு போட்டு இதே மாதிரி ரிவைஸ் பண்ணணும். இதே மாதிரி போட்டே இருந்தீங்க அப்படின்னா இப்போ தேர்வுக்கு ஆறு மாதம் இருக்குது அப்படின்னா ஆறு டைமுக்கு மேலே வந்து ரிவைஸ் பண்ணிடலாம் ஈஸியாக. ஓகேங்களா? ஸோ இடையில ஏற்கனவே படித்த லெசன்லேருந்து தேர்வு ஏதாச்சும் எழுது இருக்க அட்டன் பண்ண முடியுது, கொஷின் இருக்குது அப்படின்னா அட்டன் பண்ணி பார்த்துக்கணும். ஓகே, இப்போ இந்த பேட்சில் நான் ஜாயின் பண்ணணும், இந்த டெஸ்ட்டில் இப்போ ஐம்பது ஐம்பது கேள்விகள் வரும்னா இந்த டெஸ்ட் நான் அட்டன் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். இதில் ஜிபே ஆர் ஃபோன்பே ரெண்டில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஒன் ஃபார்ட்டி நைன் வந்து பே பண்ணணும். பே பண்ணக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தோன்னா அறுபத்தி மூன்று எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு தொண்ணூறு அறுபத்தி மூன்று. இந்த எண்ணுக்கு ஜிபே அல்லது ஃபோன்பே ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றில் பே பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இதே எண்ணுக்கு அறுபத்தி மூன்று எண்பத்தொன்று இருபத்தி நான்கு தொண்ணூறு அறுபத்தி மூன்று இந்த எண்ணுக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு ஜாயின் எந்த பேட்சில்ன்றதை மென்ஷன் பண்ணிடணும். பாலிட்டி பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சி விட்ருங்க. இல்லை அப்படின்னா பாலிட்டி டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு மட்டும் அனுப்பிச்சி விட்டாலும் கூட நாங்கள் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஸோ உங்களுக்கு இந்த பேட்ச் சம்மந்தமாக, இந்த பாலிட்டி பேட்ச் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் இந்த இரண்டு எண்களில் ஏதேனும் ஒரு எண்களுக்கு உங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய டவுட்ஸை வந்து கேட்கலாம். வாட்ஸ்அப் மூலமாகவும் கேட்கலாம், கால் மூலமாகவும் கேட்கலாம். அதிகபட்சமாக காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது வரை, ஈவினிங் ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை கால் செய்பவர்கள் இந்த நேரத்திற்குள் செய்யவும். இல்லை என்றால் ஒன்பது மணி முதல் காலை ஒன்பது மணி முதல் ஆறு மணி வரை ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப் மூலமாக ஆடியோவாகவோ அல்லது டைப் மெசேஜாகவோ அனுப்பலாம். அதற்கு உங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த எண்களுக்கு தொடர்பு கொண்டு தெரிவித்துக் கொள்ளலாம். உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இதுதான் இந்த பேட்ச் சம்மந்தமானது. பாலிட்டி டீட்டெயில்ஸ் வந்து மொத்தம் முப்பது நாளுக்குள்ளே முடிக்கிறோம் அப்படின்றதுக்கான டெஸ்ட் பேட்ச் இதுதான். இது சம்மந்தமாக எந்த வீடியோக்குள்ளே இந்த வீடியோவில் எந்த சம்மந்தமாக உங்களுக்கு டவுட் இருந்தாலும் எது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.